ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சு மணி போல் இருக்கும். நம்ம கவின் குட்டி எவ்வளோ அழகாக குடிச்சிட்டு ரெடியாகி உக்காண்ட்ருக்கான் பாருங்கள். எங்கே போகிறோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போக போகிறோம். எதுக்காகனா நம்ம கவின் குட்டிக்கு வந்து மொட்டை அடிக்க போகிறோம். அதோட Vlog தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஊருக்கு போகிறேன்னு சொன்ன உடனே போதும் அவன் வந்து ரொம்பவே குஷி ஆகிட்டான். எப்போவுமே சரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்பி குளிக்க வச்சா கூட சரி அழுவே மாட்டான், அழகாக குளிச்சுட்டு ரெடி ஆகிடுவான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது கவின் குட்டிக்கு மொட்டை அடிக்காக நம்ம வந்து எங்களுடைய சொந்த ஊருக்கு நாங்கள் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு சில காரணத்தால் வந்து நாங்கள் சொந்த ஊருக்கே போகாமல் இருந்து ஒரு மூணு வருஷம் போல் ஆயிடுச்சு. கவின் குட்டி வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் அவங்க பாட்டி ஊருக்கு போக போகிறான். ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தான். எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு மொட்டை அடிக்க போகிறோம். அவன் பர்த்டே முடிஞ்சதுன்னா மொட்டை அடிக்கலான்ட்டு இருந்தோம் நாங்கள். அப்புறம் தை மாதம் தான் அடிக்கணும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு சில காரணத்தால் நம்ம வந்து போக முடியாமல் இருந்துச்சு. அப்புறம் தை மாதம் அடிக்காமல் விட்டோம்னா அதோட ஆடி மாதம் தான் அடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அவ்வளோ நாள் வந்து நம்ம வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா கவின் குட்டிக்கு வந்து முடி நல்லா பயங்கரமாக வளர்ந்துச்சா, கொண்டை போட்டு விட்டாலும் கையால் பிச்சு பிச்சு போட்டுறான். நம்மளால் வந்து வெயில் காலம் வேறு வந்துருச்சு, இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது, அதனால நம்ம போய் மொட்டை அடிச்சிருவோன்னு திடீர்னு பிளானை போட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பிளானை போட்டு சடனாக வந்து சண்டே வந்து கிளம்பிட்டோம். அன்றைக்கின்னு பார்த்து பார்த்தா சரியான முகூர்த்த நாள் போல் செம்ம ரஷ்ஷு. நாங்கள் போகிறது கிளம்பி போகிறதுக்குள்ளே மணி வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாலரை மணி போல் ராகு காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கேருந்து போய் வேக வேகமாக எல்லாம் பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் ஒரு வழியாக நல்லபடியாக மொட்டையும் அடிச்சாச்சு. நம்ம கவின் குட்டியை பாருங்கள், கொஞ்சம் கூட அழுவே மாட்டான். மொட்டை அடிக்கும்போது அமைதியாக உட்காந்துக்கிட்டு தலையை காட்டினான். சுத்தமாக அழுகே அழுக மாட்டான். நான் கூட நினச்சேன் ரொம்ப அழுவானோ என்னமோ தெரியல நினச்சேன். ஆனால் அவன் அழுகவே இல்லை. அப்புறம் இந்த வீடியோவோட எண்டில் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது என்னென்னு வந்து பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முனீஸ்வரன் சாமி. இவருக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மொட்டை கொடுத்துருக்கோம் குழந்தைக்கு. ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மா மட்டும்தான் வந்திருந்தாங்க. அம்மா வீட்டு சைட்லேருந்து வந்து ஒரு பொங்கல் வைக்கணும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருந்தாங்க. அதனால் அம்மா மட்டும்தான் வந்திருந்தாங்க. ரொம்ப லாங்காக இருக்குன்னு அப்பா வரல. அப்புறம் நம்ம கவின் குட்டி மொட்டை அடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கவின் குட்டி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கான். மொட்டையாக இருந்தாலும் சரி முடியாக இருந்தாலும் சரி ரொம்பவே அழகாக இருக்கான். எனக்கு வந்து மொட்டை அடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள், அப்புறம் எங்கள் மூத்தாரெலாம் வந்திருந்தாங்க. அவரோட பசங்க தான் அவங்க ரெண்டு பேரும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
வாடா, இந்தடா, வாடா வாடா.
மொட்டைக்குட்டி.
சண்முகம்.
அதுக்கப்புறம் இந்த சிலையெல்லாம் எதுக்காக வச்சுருக்கேன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து கேட்டிருந்தாங்க. எங்கள் மாமியார் வந்து அதுதான் வந்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கோயில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயனார் சிலை, அப்புறம் குதிரை பொம்மை இதெல்லாமே இருந்துச்சு. கவின் குட்டி ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். ரொம்ப ஃபஸ்ட் டைமாக வேறு வந்திருக்கானா. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக அவங்க ஆயா கூட சேர்ந்துக்கிட்டு குதிரை சாமி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு செம்ம ஜாலியாக வந்து விளையாடிட்டு கிடந்தார். நாங்களே வந்து எதிர்பார்க்கல. அவன் வந்து வெளியே போனாலே எப்போவுமே அழுவ மாட்டான். இருந்தாலும் சொந்த ஊருக்கு போகிறதுன்றதே ஒரு தனி சந்தோஷம்தான். கவின் குட்டியை வந்து கூட்டிகிட்டு போய் எல்லாருக்கும் காட்டியாச்சு. நல்லபடியாக மொட்டை அடித்து சாமி கும்பிட்டு வேண்டுதலும் வேண்டியாச்சு. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த வீடியோவோட எண்டில் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்னென்னா, நம்ம கவின் குட்டிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக தான் நம்ம ஊருக்கு போயிருந்தோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணாவும் அண்ணியும் சேர்ந்துட்டு வந்து தம்பிக்கு மட்டும் மொட்டை அடிக்கக்கூடாது, கூட சேர்ந்து நீயும் அடிக்கணும்னு சொல்லி என் வீட்டுக்காரையும் பிடிச்சி உட்கார வச்சு மொட்டை அடிக்க வச்சுட்டாங்க. கடைசியில் ஒரு மொட்டையாக போனோம் நாங்கள். க ரெண்டு மொட்டையாக தான் வீட்டுக்கு திரும்பி வந்தோம். ரெண்டு மொட்டையில் எந்த மொட்டை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம RJ Kavin Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.